Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் அரசு வேலை செய்யும் பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சொர்ணாம்பாள், படிப்பு MA BTech, பிறந்த தேதி 15/5/1988ங்க. நேரம் 3:58 PM. கிழமை செவ்வாய்ங்க. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தங்க இருக்காங்க, சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ஆதித்யன், தாயின் பேர் சரஸ்வதிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அத்தூர் அம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விபரம் 3 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. வாடகை வருமானம் 30,000னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற நல்ல வேலை செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மதிவதனி, படிப்பு IFS, பிறந்த தேதி 28/5/1993ங்க. நேரம் 2:35 PMங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் ராவணன், தாயின் பெயர் அருணாங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சென்னைங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. குலதெய்வம் அங்காளம்மனுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க கவர்மெண்ட் ஜாப் பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர்த்திங்க. படிப்பு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுங்க. பிறந்த தேதி 6/6/1997ங்க. நேரம் 3:45 PMங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசிரிடம், லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ஜெகர்பாபு, தாயின் பேர் சரதாங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விபரம் காலியிடம் 2 இருக்குதுங்க. பிளாட் 2 வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாதனந்திங்க. படிப்பு பிஎஸ்சிங்க. பிறந்த தேதி 27/12/1995ங்க. நேரம் 12:10 AM. கிழமை புதன்ங்க. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ஈஸ்வரன், தாயின் பேர் சுந்தராம்பாளுங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் முலகேஸ்வரிங்க. முகவரி பல்லடம்ங்க. சொத்து விபரம் 8 ஏக்கர் தோப்பு வச்சுருக்காங்க. 7 ஏக்கரில் தோட்டம் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 7 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்க நல்ல பூமி வச்சுருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கமலேஸ்வரி, படிப்பு எம்ஏங்க. பிறந்த தேதி 14/8/1974ங்க. நேரம் 12:12 PM. கிழமை புதன்ங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பேர் கண்ணம்மாளுங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி அரசூருங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஹேமபிரியா. படிப்பு BE CSங்க. பிறந்த தேதி 14/9/2001ங்க. நேரம் 5:06 PMங்க. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரத்னம், தாயின் பெயர் மலர்கொடிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செம்மன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லியம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விபரம் 7 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. பிளாட் 2 இருக்குதுங்க. வீடு 2 வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க கவர்மெண்ட் ஜாப் மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கயல்விழிங்க. படிப்பு ME MBAங்க. பிறந்த தேதி 16/6/1995ங்க. நேரம் 7:15 AMங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் தங்கவேலு, தாயின் பேர் ருக்மணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரிங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டிங்க. சொத்து விவரம் தோட்டம் 1 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்குது. எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா. படிப்பு ME. பிறந்த தேதி 4/10/1992ங்க. நேரம் 11:55 PMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பேர் ஜெயமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சின்னம்மன் பெரியம்மனுங்க. முகவரி பெருந்துறைங்க. சொத்து விவரம் சைட் பூமி 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து ஐடி மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஜெயந்திங்க. படிப்பு MA. பிறந்த தேதி 12/7/1987ங்க. நேரம் 11:35 PMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கருப்பணன், தாயின் பேர் பழனியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மாயம்மனுங்க. முகவரி அந்தியூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் காயத்ரிங்க. படிப்பு BSc. பிறந்த தேதி 14/4/2000ங்க. நேரம் 9:10 PMங்க. கிழமை செவ்வாய்ங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கருப்புசாமி, தாயின் பேர் பழனியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விபரம் 10 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சைட் 5 வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்த கவர்மெண்ட் ஜாப் மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாதனாங்க. படிப்பு பிஎஸ்சிங்க. பிறந்த தேதி 7/9/1998ங்க. நேரம் 7:59 PMங்க. கிழமை திங்கள்ங்க. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரவிச்சந்திரன், தாயின் பெயர் நாகமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தோடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் 3 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. வாடகை வருமானம் 10,000ன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்ப்பு நல்லா படித்த கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிற மணமகனாகவும், அப்படி இல்லைன்னா ஐடியில் இருக்கிற மணமகனாகவும், தோட்டம் வச்சுருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.